தொடர்ந்து ஆணவ கொலைகளா இருக்கட்டும், சிலர் பேர் அரசியல் கொலைகளும் சொல்றாங்க. கொலைகள் தொடர்ந்து நியூஸை திறந்தாலே இங்க இவரை இவரை கொண்டுட்டாங்க, அங்க அவரை கொண்டுட்டாங்க.
இல்லை, எப்படி சொல்றதுன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, அதை நானே ஒத்துக்கிறேன். இப்போ சொந்த ஜாதி, ஒரே ஜாதிக்குள்ளேயே வந்து வேற ஜாதிக்குள்ளே கல்யாணம் பண்ணுறதை நீங்கள் விட்டுருங்க. சொந்த ஜாதிக்குள்ளேயே வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா ஏழை பணக்காரன் டிஃபரன்ஸ் வந்து கொலை பண்றான். தலித் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இப்போ கொலை பண்றான், நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு. ஜாதியால தான் கொலை நடந்துட்டு இருக்குது. இந்த நாடே அழிஞ்சது காரணமே ஜாதி தான். இந்த ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய இந்த ஜாதிய கட்டமைப்பை பிடிச்சிட்டு தொங்குறானுங்கல்ல, அதான் கொலைகள் நடக்குது. இதுதான் உண்மை. கூலிப்படைக்கும் போலீஸ்க்குமே லிங்க் இருக்கு. நான் அப்படியே ஓப்பனா சொல்றேன் அந்த வீடியோல. கூலிப்படைக்கும் போலீஸ்க்குமே நல்லா கான்டாக்ட் இருக்குது. அங்க போலீஸ் இருக்கக்கூடிய கருப்பாடுகளை நம்ம தூக்கி எரிய எரியணும், கலைந்து எரியணும். அடிக்கிறதெல்லாம் கடந்து அசால்ட்டா மர்டர் பண்றாங்க. வாய் தகராறு, கருத்து முரண்பாடுலேயே மர்டர்.
வணக்கம் கேஸ்ட்ரோ.
வணக்கம் மேம்.
கேஸ்ட்ரோ, ஒரு விஷயம் நான் வந்து நீங்க அட்வொகேட்டா இருக்கவே ஒரு விஷயம் நாங்க தெளிவா கேட்க விரும்புறோம். தொடர்ந்து ஆணவ கொலைகளா இருக்கட்டும், சிலர் பேர் அரசியல் கொலைகளும் சொல்றாங்க. கொலைகள் தொடர்ந்து நியூஸை திறந்தாலே இங்க இவரை இவரை கொண்டுட்டாங்க, அங்க அவரை கொண்டுட்டாங்க, அது பார்த்தா வந்து கூலிப்படைகளை வச்சு கொண்டுட்டாங்க, வெட்டி கொண்டுட்டாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு தொடர்ந்து. இந்த ஒரு வருஷத்துல அறுநூத்தி ஐம்பது கொலைக்கு மேல நடந்திருக்கு. இந்த ஒரு மாசத்துல எட்டு கொலைகளுக்கு மேல நடந்திருக்கு. அதுல முக்கியமான ஆட்கள் நிறைய பேர் இறந்து போயிருக்கிறாங்க. முக்கியமா சொன்னா இப்ப ரீசெண்ட் டைம்ல ஆம்ஸ்ட்ராங் இறந்தாரு. அதுவே அதுவே தொடர்ந்து அதுக்குள்ள அதை கிண்ட கிண்ட அதை கிண்டி பார்த்தா அந்த இதுல நிறைய பேர் வராங்க. நிறைய பேர் நிறைய கட்சியில இருக்கிறாங்க. டிஎம்கேல இருக்கிறவர் தான் தப்பு பண்ணிட்டாரு, ஏடிஎம்கேல இருக்கிறவர் தான் தப்பு பண்ணிட்டாரு, பிஜேபியில இருக்கிறவங்க தான் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. எல்லா கட்சியில இருக்கிற ஆட்கள் அதுல இருக்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து கொலைகள் நடந்துட்டே இருக்கு. மக்களுக்கு என்ன சேஃப்டி?
இல்லை, எப்படி சொல்றதுன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, அதை நானே ஒத்துக்கிறேன்.
ம்
தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்குது.
சரி,
இது வந்து நல்லது இல்லை. இது வந்து நான் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின், திமுக, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக அரசுக்கே நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். இதில் ரொம்ப கவனம் செலுத்தணும். இது வந்து இப்படியே விட்டோம்னா இது மிகப்பெரிய பேராபத்தில் கொண்டு போய் விட்டு ஒரு பேரழிவை ஏற்படுத்தும் tamil nadu மாநிலத்துக்கு, மக்களுக்கு, எல்லாருக்குமே.
கண்டிப்பா.
நான் எப்படி இதை பார்க்குறேன், இந்த கொலைகள் நான் எப்படி பார்க்குறேன்னா, இது வந்து எப்படி சொல்றதுன்னா வந்து படுகொலைகள், அரசியல் கொலைகள், ஆணவ படுகொலை தான் ரொம்ப முக்கியம்.
இல்ல இதுல வந்து நிறைய பார்த்தா வந்துட்டு வன்மம் எப்பவும் நடந்த விஷயத்துக்காக நாங்க இப்ப கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. திட்டம் பழிக்கு பழி கொலைகள், திட்டம் போட்டு ஒரு டீமே, பெரிய டீமே டீமே திட்டம் போட்டிருக்கிறாங்க. அதுல படிச்சவனும் இருக்கிறான், இருக்கிறவனும் இருக்கிறான், இல்லாதவனும் இருக்கிறான், இதுல பெரிய பெரிய தலைவர்களும் இருக்கிறாங்க. நிறைய பேர் பேர் இதுல அடிபடுது.
இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் இருக்கிறாங்க. இதற்கு ஒரு முடிவே கிடையாதா?
இல்லை மேடம், அதான் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து முக்கியமாக ஆணவ படுகொலை. இப்போ நான் என்ன சொல்றேன்னா மேடம், தமிழ் சமுதாயமே வந்து ஒரு காட்டு மிராண்டிகள், ஒரு பிற்போக்கு சிந்தனை உள்ளவங்க, ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா வந்து ஒரு கல்வி நோக்கி நகரணும், தொழில் நோக்கி நகரணும், வேலை வாய்ப்பை நோக்கி நகரணும், முன்னேற்றத்தை நோக்கி நகரணும், நல்ல வாழ்க்கை நோக்கி நகரணும் அப்படின்ற எண்ணமே இல்லை பெரும்பான்மைக்கு. பொருளாதார ரீதியான நிறைய பகுதிகள் வந்து இன்னும் பின்தங்கி தான் இருக்குது. இப்போ ஏன் அவன் கொலை பண்றான்? இப்போ நான் சொல்றேன், கூலிப்படை ஒரு குவார்டர் பிரியாணி வாங்கி கொடுத்தா கொலை பண்ண ஆள் ரெடியா இருக்கான், ஆயிரம் ரூபா கொடுத்தா கொலை பண்ண ரெடியா இருக்கிறான், ஒரு லட்சம் கொடுத்தா கொலை பண்ண ரெடியா இருக்கிறான், ஒரு கோடி கொடுத்தாலும் கொலை பண்ண ரெடியா இருக்கான். அப்போ இப்போ எப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை வாய்ப்பு உருவாக்கணும், கிரைம் ரேட்ஸ் கம்மி பண்ணணும், லா அண்ட் ஆர்டர் என்ன சொல்றதுன்னா ஒரு ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், சட்ட ஒழுங்கை க வந்து பலப்படுத்தணும். அப்போதான் வந்து கொலைகள் நம்ம கட்டுப்படுத்த முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கொலைகள் நடக்கிறது இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, ஒன்றும் இல்லை, இப்போ சொந்த ஜாதி ஒரே ஜாதிக்குள்ளேயே வந்து inter-caste marriage நான் விட்டுருங்க, வேற ஜாதிக்குள்ள கல்யாணம் பண்றதை நீங்க விட்டுருங்க, சொந்த ஜாதிக்குள்ளே வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா ஏழை பணக்காரன் டிஃபரன்ஸ் வந்து கொலை பண்றான். தலித் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இப்போ கொலை பண்றான், நாங்க ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு. இங்க வந்து என்னன்னா ஜாதி மத மதவெறி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போட்டி பொறாமை, அப்புறம் வந்து பொருளாதார அந்த ஒரு ஒரு முன்னேற்றத்துக்கு போட்டி பொறாமப்பட்டு என்ன சொல்றதுன்னா வந்து அந்த காம்படிஷன்ல தொழிலில் பண்ணக்கூடிய அந்த முரண்பாடுகள் வரக்கூடிய கொலைகள் எடுத்ததுக்கெல்லாம் இப்போ கொலை பண்றானுங்க. ஒரு மென்டல் ஒரு ஸ்டெபிலிட்டியே இல்லை, ஒரு மென்டல் பீஸ் இல்லை யாருக்கும், ஒரு பொறுமை இல்லை, ஒரு சமத்துவம் இல்லை, ஒரு சகிப்புத்தன்மை இல்லை, டாலரன்ஸ் இல்லை.
இதெல்லாம் எல்லாருமே நிறைய விஷயங்களுக்கு பயப்பட ஆரம்பிச்சு. சாதாரண மக்கள் என்ன நினைப்பாங்க, அவ்வளவு பெரிய ஆளுக்கே அந்த நிலைமைப்பா, இவரை போய் நம்ம எதிர்த்து பேசிட்டா நம்மள ஏதாச்சும் பண்ணிருவாங்களோ, அவங்களுக்கே ஏதோ ஒரு அநியாயம் நடக்குதுன்னு வச்சுக்கோ. ஒரு சாதாரணமா ஒரு பெண் ஒரு பெண்ணுக்கு ஒரு அநியாயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நார்மலா இருந்தா அந்த பொண்ணு போய் ஏதோ ஒரு தட்டி கேக்குறாங்க, இந்த மாதிரி நீ ஏன் எப்படி பண்ணலான்னு. இப்பெல்லாம் என்ன யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்களா, இவங்களை நம்ம ஏதாவது கேட்டா அவங்க நம்மள ஏதாவது பண்ணிருவாங்க, யாரையாவது வச்சு ஏதாவது பண்ணிருவாங்க, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஒரு பாதுகாப்பே இல்லாத சூழ்நிலை இருக்கு இங்க. யாரையும் எதிர்த்து கேட்க கூட முடியல, என்ன நடக்குதோ அது நடக்கட்டும் அப்படின்னு போற சகிப்புத்தன்மையோட வாழ்ற அளவுக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு சட்ட ரீதியா வந்துட்டு மீன் அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
சட்ட ரீதியா வந்து ஆணவ படுகொலைகளுக்கு இந்த மாதிரி கொலைகளுக்கு தனி சட்டமே தேவைப்படுது. ஆணவ படுகொலை சட்டத்தை நாங்கள் கடந்த மூணு வருஷமா போராடிட்டு இருக்கிறோம். கோகுல்ராஜ் படுகொலை இருக்குல்ல, யுவராஜ் வந்து இப்போ வாழ்நாள் சிறை தண்டனையில இருக்கிறான். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நல்லா பாருங்க, மதுரையில இப்போ ஒரு பையன் அழகேந்திரன்ற பையன், ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த பையன் தான், பள்ளர். இந்த பொண்ணு வந்து பறையர். ரெண்டு சமுதாயத்துக்குள்ளே காதல் ஏற்படுது. காதல் ஏற்பட்டு அந்த பையன் அந்த இந்த பையன் சக்கிலிய சமுதாயம், அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா வந்து பறையர் சமுதாயம். இப்போ காதல் ஏற்படுது. அவங்க எஸ்சிக்குள்ள தான் இருக்கிறாங்க, எஸ்சி எஸ்டிக்குள்ள தான் அவங்க வர்றாங்க. பட்டியல் சமுதாயத்துல இருக்குது, ரெண்டு சமுதாயமே பட்டியலுக்குள்ள தான் இருக்குது, பட்டியல் பிரிவுக்குள்ள தான் இருக்குது. இப்போ இந்த பையன் காதல் பண்றான். காதல் பண்றப்ப என்ன ஆகுது, இந்த பையன் பொருளாதார ரீதியா வந்து பின்தங்கிய நிலையில இருக்கிறான், அந்த பொண்ணும் பொருளாதார ரீதியா பின்தங்கிய நிலையில தான் இருக்குது. ரெண்டு பேருமே ஏழை தான். ஆனாலும் வந்து அவனுக்குள்ள வந்து என்னன்னா பறையர் வந்து சக்கிலியர் வந்து மேல, இப்ப நாங்க வந்து ஆண்ட பரம்பரை, நாங்க உங்களுக்கு விட மேல நாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அதான் சொல்றேன்ல, இந்த பார்ப்பனியம், இந்த சனாதனம், இந்த இந்து மதம் கட்டமைச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த ஜாதியை வந்து இந்த மக்கள் புடிச்சிட்டு தொங்குறானுங்க.
அதுதான் பிரச்சனை. இப்ப என்னன்னா இவங்களுக்கு என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த சாதிய மனநிலை இருக்குது, ஆதிக்க மனநிலை இருக்குது, அந்த சாதி வெறி இருக்குது, மத வெறி இருக்குது. இப்ப நான் என்ன சொன்னா காதலுக்கு எங்க ஜாதி இருக்குது? நீங்க யோசிச்சு, ஆணவ படுகொலை பிரச்சனை என்னன்னா காதலுக்கு எங்க ஜாதி இருக்குது, மதம் இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, ஏற்றத்தாழ்வு இருக்குது. விருப்பப்படுற ஆணும் பெண்ணும் சேர்ந்து காதலிக்க போறானுங்க. இது வந்து உணர்வு. இது வந்து மனிதனுக்கு மிருகத்துக்கு இருக்க அந்த உணர்வு, மனிதனுக்கு அந்த உணர்வு இருக்குது. இதுக்குள்ள நீங்க ஏன் ஜாதியை பூத்துறீங்க கொண்டு வந்து? அதுக்குள்ளேயே இவங்க என்ன பண்றானுங்கன்னா உயர்ந்த சாதி, தாழ்ந்த சாதி, பொருளாதார ரீதியா ஏழை பணக்காரன், அதுக்கடுத்து நிறத்துல பாக்குறானுங்க, கருப்பு வெள்ளை, இப்படி எல்லாம் கொண்டு வந்து என்ன பண்றாங்க, கொலை பண்றாங்க. பட்டியல் சமுதாயத்துக்குள்ளேயே நடக்குது. பட்டியல் சமுதாயத்துக்குள்ளேயே எஸ்சி எஸ்டிக்குள்ளேயே வந்து பள்ளர் பறையர் கூட பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க மாட்டான். பறையர் வந்து சக்கிலியர்குள்ள பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க மாட்டான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி நினைச்சு பாருங்க, அவன் என்னென்ன ஆட்டம் போடுவான். அவன் எல்லாருமே நாங்க லைவா வாழ்ந்த ஆண்ட பரம்பரை சுத்திட்டு இருக்கான். நீங்க நல்லா பாருங்களேன், இந்த சமுதாயத்துல கொலைகள் அதிகமா நடக்குது. ஆணவ படுகொலைக்கே நீங்க பாத்தீங்கன்னா இங்க எவனாவது கல்வியை வச்சு காதல் பண்றானா, கல்வியை வச்சு பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறானா? அரசியல் கொலைகள் எப்போ நடந்துதான் இருக்குது, காலங்காலமா நடந்துதான் இருக்குது. படுகொலைகளும் நடந்துதான் இருக்குது காலங்காலமா. அதை நீங்க விட்டுருங்க
காலங்காலமா நடக்குது என்ன ஒரு ஃபங்க்ஷன்? அங்க வருஷம் வருஷம் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது.
மேடம், அதான் சொல்றேன், சட்ட ஒழுங்கு சரியில்லை, நீங்க அதை கவனத்துல எடுத்துக்கோங்க நான் சொல்றேன். இப்ப ஹை ட்ரெண்ட், இப்ப ட்ரெண்ட் கொலையிலே ட்ரெண்ட், இப்ப வந்து மொபைல் போன்ஸ்ல ட்ரெண்ட் இருக்குல்ல, சிக்ஸ்டி ஐபோன் லெவன் லெவன் வருதுல்ல, அது மாதிரி வந்து இப்ப கரண்ட் ட்ரெண்ட் கொலை என்னன்னு பாத்தீங்கன்னா ஆணவ படுகொலை. சொந்த சாதிக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா இப்ப முக்குளத்தூர்லேயே எடுத்துக்கோங்க, இந்த முக்குலத்தோர் சமுதாயம் வந்து ஒரு ஆதிக்க சமுதாயம் தமிழ்நாட்டுல. அதுக்குள்ளே பாத்தீங்கன்னா ஏழை பணக்காரன் பிரிச்சிடறான், அதுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறானுங்க. மறவர் வந்து கள்ளருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான், கள்ளர் வந்து அகமுடையாருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான், இதுக்குள்ளேயே சண்டை போட்டுக்குவானுங்க. அதுக்குள்ள சொந்த சாதிக்குள்ளேயே ஒரு அகமுடையார் கள்ளர் மறவருக்குள்ளே பாத்தீங்கன்னா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க மாட்டான். அதுல ஏழை பணக்காரன் பார்ப்பான், இருக்கிறவன் இல்லாதவன் பார்ப்பான், படிச்சவன் படிக்காதவன் பார்ப்பான், பொருளாதாரம் வேற்ற ஏற்றத்தாழ்வுகளை பார்க்கறான். அப்ப என்னன்னா இந்த சமுதாயமே பாத்தீங்கன்னா இந்த இந்த பார்ப்பனர்கள், இந்த பிராமினிசம் போட்ட அந்த ஜாதிய கட்டமைப்பை புடிச்சுக்கிட்டு இவங்க தொங்குறானுங்க. சூதரனா இருக்கிறத பெருமையா நினைக்கிறான்.
இப்ப ஜாதினாலதான் கொலை நடக்குது.
ஆமா, ஜாதியால தான் கொலை நடந்துட்டு இருக்குது. இந்த நாடே அழிஞ்சது காரணமே ஜாதி தான். இந்த ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய இந்த ஜாதிய கட்டமைப்பை புடிச்சிட்டு இவனுங்க தொங்குறானுங்கல்ல, அதான் கொலைகள் நடக்குது. இதுதான் உண்மை. ஏன்னா வந்து தனக்குள்ள அந்த ஜாதி வெறி வரதானே கொலை பண்றான். இந்த மற்ற நாடுகள் நடக்கிறது இல்லை, வெளிநாடுகள் நடக்கிறது இல்லை, தமிழ்நாட்டில் நடக்குது, இந்தியாவில தான் நடந்துட்டு இருக்குது அதிகமா. அப்ப என்னன்னா இந்த ஆணவ படுகொலைக்கு தமிழ்நாடு அரசு தனி சட்டம் இயற்றணும் எல்லா சாதிக்குள்ளேயுமே. இப்ப கொங்கு நாடு மட்டும் ஒழுங்கா அங்கேயும் தான் நடந்துட்டு இருக்குது. அங்கேயும் தான் வந்து அவங்க சொந்தத்துக்குள்ளே பாத்தீங்கன்னா அந்த சமுதாயத்துக்குள்ளே பாத்தீங்கன்னா ஏழை பணக்காரன் பாக்குறான். அதுக்குள்ளே பாத்தீங்கன்னா ஒரே ஏக்கர் நிலம் வச்சிருக்கவனுக்கு வந்து நூறு ஏக்கர் நிலம் வச்சிருக்க பொண்ணு கொடுக்க மாட்டான். அப்ப என்னன்னா வந்து அவன் அவனை பொறுத்தவரை வந்து கல்வி அடையாளமா பார்க்க மாட்டான். அவன் வந்து படிச்சிருப்பான், வேலைக்கு போயிருப்பான், அரச பதவியில இருப்பான், உயர்ந்த பொறுப்புல இருப்பான், எல்லாம் இருப்பான், நல்ல உயர்ந்த நிலைக்கு போயிருப்பான். அப்போ ஒரு மனுஷனோட அடையாளம் என்ன? கல்வி, பொருளாதார சுதந்திரம் எல்லாருக்குமே தேவை. அவன் ஒழுக்கமா இருக்கானு பார்த்து பொண்ணு கொடு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ் சமுதாயத்துல பொண்ணுங்களை வந்து வித்துட்டு இருக்கானுங்க எல்லா ஜாதிக்காரனும். மாப்பிள்ளைக்கு வீடு இருக்குதா, கார் இருக்குதா, சொத்து இருக்குதா, சொகம் இருக்குதா, நூறு ஏக்கர் நிலம் இருக்குதான்னு பொண்ணுங்களை கொண்டு போய் வித்துட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு பொண்ணுங்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த மேட்ரிமோனி வச்சு வித்துட்டு இருக்காங்க, சேல் பண்ணிட்டு இருக்கானுங்க பொண்ணுங்களை. அதான் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. எவனாவது ஒழுக்கத்தை பாக்குறீங்களா?
அவன் கொலகாரனா இருந்தாலும் கொள்ளக்காரன், ரவுடி, மொல்ல மாதிரி முடிச்சு வைக்க யாரா இருந்தாலும் அவன்கிட்ட நூறு கோடி பணம் இருந்தால் பொண்ணு கொடுத்துருவான். இன்னைக்கு அப்படிதான் இருக்கு tamil nadu. அப்ப இப்படிப்பட்ட கேவலமான சமுதாயத்தை நீங்க இருக்கிறப்ப ஆணவ படுகொலை நடக்கதான் செய்யும். கேவலமா நடக்கும், இன்னும் மோசமா நடக்கும். அதுவும் வந்து பொண்ணு பையன் ரெண்டு பேருமே கொலை பண்ணிடுறானுங்க. அதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. யோசிச்சு பாருங்க, நீங்க பெத்த பொண்ணை கஷ்டப்பட்டு வளர்க்குற இல்ல, அந்த பொண்ணு யாரோ விரும்பி போகுது, உனக்கு என்ன பிரச்சனை? அவன் படிச்ச பையனை, படித்து நல்ல வேலைக்கு போற பையனை தான் விரும்பி போகுதுங்க. அதுக்கு ரெண்டு வாழ்க்கை அவங்க முடிவு பண்ணி போறாங்க. அவங்க சுயமா முளைச்சு முன்னேறி வரட்டும் மேல, நீ ஏன் தடுக்கிறத? பொண்ணு பையனையும் கொலை பண்ணி போடுறானுங்க. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த தமிழ் சமுதாயம் வந்து ஒரு காட்டு மிராண்டி மிருகமா மாறிட்டு இருக்கு. இப்ப காட்டுக்குள்ள இருக்க மிருகம்லாம் சேஃபா தான் இருக்கு. அங்க போனீங்கன்னா நீங்க பாதுகாப்பா வாழ்ந்துருவீங்க. நாட்டுக்குள்ள இருக்க மிருகத்தை தான் நம்மளால மேனேஜ் பண்ண முடியல. இப்போ வந்து தமிழ் சமுதாயம் வந்து ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்கு. இதை வந்து கண்டிப்பா வந்து இன்னைக்கு திமுக, திராவிடம், பெரியார் போட்ட விதை, பெரியார் போட்ட சீர்திருத்தம்னா இருக்கிறப்பே இவன் இவ்வளவு மோசமா இருக்கான். ஏன்னா இப்ப இல்லைன்னா இவ்வளவு மோசமா இருப்பான்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு திமுக வந்து எல்லாம் திட்டுறாங்க, நீங்க வந்து அந்த கட்சி வந்து இப்படி பண்ணுது அப்படி பண்ணுது, அவங்களாலதான் கொலைகள் அதிகமாச்சு. திமுக தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கா, ஆணவ படுகொலை பண்ணு, படுகொலைகள் பண்ணு, அரசியல் படுகொலை பண்ணுன்னு. அவங்க இருக்கனாலதான் கொஞ்சமாவது tamil nadu சேஃபா இருக்கு. கொஞ்சமாவது இந்த பெரியார் பேச பேசுறாங்க, மார்க்சியம் பேசுறாங்க, அம்பேத்கரியம் பேசுறாங்க, எல்லாரும் சமம்ன்றாங்க, சமூக நீதின்றாங்க, சுயமரியாதை, ஜாதி ஒழிப்புன்றாங்க, சுயமரியாதை திருமணம் கேள்விப்பட்டிருப்பீங்க பெரியார் சொன்னது. அதெல்லாம் நடக்கிறனாலதான் கொஞ்சம் கொலைகள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. லா அண்ட் ஆர்டர் கொஞ்சம் பயப்படுறான். இப்போ என்ன ஆயிருதுன்னா மேடம், கொலை பண்ணிட்டா ஒன்றும் இல்லை மேடம், நான் சொல்றேன், அட்வொகேட்டா சொல்றேன், அறுபது நாள் நீங்க வெளியே வந்துடலாம். சார்ஜ் ஷீட் போட்டாலும் சரி போடாட்டினாலும் சரி, நீங்க அறுபது நாள்ல வெளியே வந்துடலாம். முதல் தொண்ணூறு நாள், இப்போ புது சட்டங்கள் மூன்று குற்றவியல் சட்டத்துல அறுபது நாள்ல நீங்க வெளியே வந்துடலாம்.
ஓகே.
அப்போ உங்களுக்கு தெனாவட்டு வந்துடும்ல, என்னடா எவ்வளவு பெரிய கொலை பண்ணாலும் நம்ம அறுபது நாள்ல வெளியே வந்துருவோம். ஆட்டோமேட்டிக்கா வந்து நீங்க இன்னும் நிறைய கொலைகள் நீங்க பண்ணுவீங்க. ஏன் தண்டனை எல்லாம் கொடுக்கறதே கிடையாது ஸ்ட்ரிக்டா. அது ஹியரிங் நடக்காது, ஒரு அஞ்சு வருஷம் நடக்கும், பத்து வருஷம் நடக்கும் ஹியரிங். அப்புறம் நீங்க ஜட்மெண்ட் கொடுப்பீங்க, அது வரைக்கும் காத்துட்டு இருக்கணும். அதுக்குள்ள சில பேர் உடச்சி வெளியே வந்துருவான், கேஸ் உடச்சு. அப்ப என்னன்னா வந்து எல்லாத்துலயுமே இங்க ஜாதி தான், இது ஜாதி தான். இந்த நாடு வந்து இன்னைக்கு வந்து இந்த ஆணவ படுகொலைகள் இவ்வளவு கொலைகள் நடக்கிறதுக்கு காரணமே வந்து ஜாதி தான். ஜாதி, பத பணவெறி, மதவெறி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு அதிகார வெறி. இதனாலதான் இந்த ஆணவ படுகொலை நடக்குது. இப்போ ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் கொண்டே வரணும். கொண்டு வரலைன்னா இன்னும் நடக்கும், எழுதி வச்சுக்கோங்க. இப்ப நான் சொல்றேன், நீ அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள நூறு ஆணவ படுகொலை நடக்கும் tamil nadu ட்டில். நடக்குதா இல்லை மட்டும் பாருங்க.
ஏன்னா வந்து இது இது ஒரு பேசப்பட வேண்டிய விஷயம். தொடர்ந்து கொலைகள், ஒரு ஒரு இந்த மாசம் மட்டும் எடுத்துக்கோங்களேன் காஸ்ட்ரோ, தொடர்ந்து கொலை கொலை கொலை. இந்த கட்சியில இருக்கிற பிரமுகரை இந்த இடத்துல வெட்டி கொண்டுட்டாங்களாம், இவ இவரை வந்து வெட்டி கொண்டுட்டாங்களாம் அப்படின்னு தொடர்ந்து. அப்போ ஒரு விஷயம் வந்துட்டு சுத்தி வந்துட்டு இந்த கொலையை பண்றதுக்கு ஒரு கூலிப்படைன்னு சொல்லி சுத்திட்டு இருக்காங்களே, அவங்களெல்லாம் வந்து இந்த போலீஸ் எல்லாம் பிடிக்காம என்ன பண்றாங்க?
கூலிப்படைக்கும் போலீஸ்க்குமே லிங்க் இருக்கு. நான் அப்படியே ஓப்பனா சொல்றேன் அந்த வீடியோல. கூலிப்படைக்கும் போலீஸ்க்குமே நல்லா கான்டாக்ட் இருக்குது. அங்க போலீஸ் இருக்கக்கூடிய கருப்பாடுகளை நம்ம தூக்கி எறிய எரியணும், கலைந்து எரியணும், ஆக்ஷன் எடுக்கணும். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பட்டியல் சமுதாயத்தை மட்டும் அட்டாக் பண்ணல ஆணவ படுகொலையில, ஓபிசிக்குள்ளே பண்றான்.
இப்போ அவ வந்து சேஃபா இருப்பாங்க. இப்போ உயர்ந்த சாதி அவங்களாம் சேஃபா இருப்பாங்க, அவங்கள நீங்க விட்டுருங்க, அவங்க இதுக்குள்ள வந்து தலையிட மாட்டாங்க, அவங்க விவரமா இருப்பாங்க. அதுல பட்டியல் சமுதாயம் ஓபிசிக்குள்ளேயே இங்க கொலை பண்ணி அடிச்சு சாகுறான். ஓபிசி பேக்வேர்டு கேஸ்டுக்குள்ளே நான் சொல்லிட்டு பிற்படுத்தப்பட்ட சமுதாயமே அடிச்சுட்டு சாகுறான். எல்லாரும் என்ன நினைக்கிறோம், ஆணவ படுகொலைனா பட்டியல் மட்டும்தான் அட்டாக் பண்றோம், எஸ்சி எஸ்டி மட்டும்தான் வந்து ஆணவ படுகொலை பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது, ஓபிசிக்குள்ளே பண்றான் ஆணவ படுகொலை, சொந்த சாதிக்குள்ளே பண்றான்னு நான் சொல்லிட்டு இதுக்கு மேல நீங்க புரியறதுக்கு ஒண்ணும் இல்லை. அப்ப என்னன்னா இங்க வந்து என்னன்னா வந்து எல்லாமே பணம் தான். இவங்களை பொறுத்தவரை எவனுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒழுக்கத்தை பத்தியோ நல்லவனா நல்லவனா கெட்டவனா பத்திலாம் கவலை கிடையாது. பணம், பதவி, அதிகாரம். அதுக்காக இவனுங்க என்ன வேணாலும் செய்வானுங்க, என்ன வேணாலும் செய்வானுங்க.
பணம், பதவி, அதிகாரத்துக்காக யார் வேணாலும் யார வேணாலும்
இன்னைக்கு சமுதாயம் இந்தி இந்த தமிழ் சமுதாயம் முக்கியமா இந்திய சமுதாயத்தை கூட நான் சொல்ல மாட்டேன், மற்ற ஸ்டேட்ல கூட அந்த ஒற்றுமை இருக்குது, இன உணர்வு இருக்குது. கர்நா கன்னடம் வந்து யுனைட் ஆயிருவான், கன்னடிகா அப்படின்னு பேரு யுனைட் ஆயிருவான். ஒரு மலையாளி வந்து நம்ம கேரளாக்காரன் யுனைட் ஆயிருவான், ஒரு ஆந்திராக்காரன் தெலுங்குன்னு யுனைட் ஆயிருவான். ஆனா தமிழியன் மட்டும்தான் இன்னைக்கு உலகத்துல இந்தியாலே பாத்தீங்கன்னா ஒற்றுமை இல்லாத ஒரு இனக்கூட்டமா இருக்குது. இங்க ஒற்றுமையே வராது, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையே வராது. அப்ப என்னன்னா இப்ப தமிழர் தமிழர்கள் எப்படி இருக்கான்னு பாத்தீங்கன்னா, நான் தமிழன் தான், நான் உரிமையா சொல்லலாம், இந்த இந்த கருத்தை பதிவு பண்றேன். பணம், பதவி, அதிகாரத்துக்காக இவனுக்கு என்ன வேணாலும் செய்வானுங்க, கொலை செய்வானுங்க, என்ன வேணாலும் செய்வானுங்க. அந்த எண்டுக்கு இவங்க போயிட்டாங்க. அப்ப இப்படியே போச்சுன்னா கண்டிப்பா சொல்றேன், இப்ப கொலைகள்லாம் சர்வசாதாரணம் ஆகி போச்சு. கொலைகள் வந்து எப்படின்னா முன்னாடி வந்து அடிச்சாலே பெரிய விஷயமா இருக்கும். ஒரு வாய் தராறு பஞ்சாயத்துல வந்து சப்புன்னு அரைஞ்சிட்டோம்னாலே அது பெரிய விஷயமா இருக்கும். இல்லை ஒரு பொண்ணை வந்து நம்ம வளர்த்த பொண்ணு நம்ம மகளையோ இல்லை நம்ம பொண்டாட்டியோ அடிச்சாலே பெரிய பிரச்சனையா பார்ப்பாங்க, என்ன அடிச்சு போட்டாரு அப்படின்னு பேசுவாங்க. இப்ப எப்படின்னா அடிக்கிறதெல்லாம் கடந்து இப்ப அசால்ட்டா மர்டர் பண்றானுங்க. வாய் தகராறு, கருத்து முரண்பாடுலேயே மர்டர். பொண்டாட்டி புருஷனை கொலை பண்றான், புருஷன் பொண்டாட்டியை கொலை பண்றான், பொண்டாட்டி புருஷன் சேர்ந்து பிள்ளைகளை கொலை பண்றாங்க. அந்த அளவுக்கு நீங்க மோசமா போயிட்டு இருக்கு வாய் தகராறுல. அது இன்னைக்கு கள்ள தொடர்பு ரொம்ப அதிகமாயிருச்சு, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அதனால இப்ப நீங்க கொலைகள் எடுத்தீங்க, லிஸ்ட் போட்டீங்களா நீங்க, கள்ள தொடர்புல எத்தனை கொலை நடந்திருக்கு தெரியுமா? அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அது ஒரு தனி அது ட்ராக் அது.
இல்ல அது தனியா ஒரு செக்மெண்ட் வச்சு நம்ம பேசலாம். இல்ல கண்டிப்பா அது ஒரு தனி ட்ராக்.
அப்ப இப்படி அப்ப என்னன்னா வந்து இப்ப பாருங்க, ட்ரெண்ட் ட்ரெண்டா கொலை பண்றானுங்க. பிள்ளைங்க அம்மா அப்பா கொலை பண்றாங்க சொத்துக்காக. இன்னைக்கு சமுதாயம் ரொம்ப மோசமா இருக்கு. நீங்க ரொம்ப அருமையான தலைப்படத்துல பேசியிருக்கிறீங்க. இது வந்து இதை நீங்க இப்பயே நீங்க இந்த முறையிலே கிள்ளி எரியலைன்னா கொலை என்பதே சாதாரண விஷயமாயிரும், அரைகிற மாதிரி அடிக்கிற மாதிரி ஆயிரும். ஜஸ்ட் கொலை பண்ணிட்டாருப்பா அப்படி பேசுவாங்க. முன்னாடி வந்து அடிச்சதே பெரிய விஷயமா பேசின சமுதாயம் வருங்காலத்துல இப்ப இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கோவப்பட்டாரு கொலை பண்ணிட்டாரு, கோவப்பட்டாரு அடிச்சான்றதே பெரிய விஷயமா இருந்தது, கோவப்பட்டாரு கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு போயிரும். அப்ப என்னன்னா இளைஞர்கள் குழந்தைங்களாம் இப்ப கொலை பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்ப பாத்தீங்கன்னா வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் அழகமா கொலை பண்றான். இருபத்தி ரெண்டு இருபது வயசு பன்னெண்டு வயசுல இப்ப மைனர்லாம் நிறைய கேஸ்ல மாட்டுறான், மர்டர் கேஸ்ல மாட்டுறான். வந்து ரொம்ப கஷ்டம். அதில் வந்து இது வந்து இது நம்ம வந்து இது வந்து நிறைய சோஷியல் ரிஃபர்மேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. இது பண்ணலைன்னா கொலைகள் வந்து சர்வசாதாரணம் ஆயிரும். நாளைக்கு பேசுறதுக்காக நம்மளே வந்து குத்தி கொலை செய்யப்படலாம்.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி கேஸ்ட்ரோ.